நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய ஜாக்பாட் தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி அவ்வப்போது மக்களுக்கு பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் கனரா வங்கி தற்பொழுது செயல்முறை கட்டணம் மற்றும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. அதாவது கனரா வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு வகையான கடன்களை வழங்கி வருகிறது. தற்பொழுது எட்டு புள்ளி நான்கு சதவிகித வட்டியில் வீட்டு கடனை கனரா வங்கி வழங்குகிறது. அதாவது எழுபது பைசா வட்டி முதல் வீட்டு கடனை வழங்குகிறது. இந்த கடனுக்கான செயல்முறை கட்டணம், ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணம் மற்றும் மறைமுக கட்டணங்கள் தள்ளுபடி என்ற அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டு கடன் தற்பொழுது எட்டு புள்ளி நான்கு சதவிகித வட்டியில கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அண்ட் வீட்டு கடனுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் மற்றும் அதர் சார்ஜஸ் வந்து தள்ளுபடின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் இது சம்பந்தமான அப்டேட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.